கவிஞர்களின் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி.
கவிஞர்களின் கற்பனையில் ஊறி வரும் ராத்திரி. கலைஞரெல்லாம் மரகதியோ சேருவதோ ராத்திரி. நாள் முடித்து தொடங்குகிட்டோம் நடுராத்திரி. இளநங்கையர்கள் தோன்றுவதோ நவராத்திரி. நாள் முடித்து தொடங்குகிட்டோம் நடுராத்திரி. இளநங்கையர்கள் தோன்றுவதோ நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையோ தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதனையும் தூங்க வைக்கும்
தூக்கமில்லா மனிதரையோ தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் வெளி தரும் ராத்திரி. காலையர்க்கு ஒரு இரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி. காலையர்க்கு ஒரு இரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
சுவாமி.
வள்ளி, நாம் இருவரும் எப்பொழுது பார்த்தாலும் இதே போன்றிருக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
எங்க சாமி வராருங்க.
சாமி தானா?
என் வீட்டாம்பள.
உங்க வீட்டு ஆம்பளை?
ஆமா.
உங்க வீட்டு ஆம்பளை தானா? சாமி சாணி வாரிங்கிறார் பாரு.
சாமி.
ஏய், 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 ஏய்.
Police, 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 police,
Sir, police, police, Murugan வீட்டுல சண்டை சார்.
ஏய், யாரவா?
முருகன் வீட்டுல சண்டை சார்.
ஏய்,
வந்து முருகனை தூக்கி போய் கோமணத்தோட உட்கார சார்.
முருகனை தூக்கி போற.
முருகனை தூக்கி போய் கோமணத்தோட உட்கார சார். Police, police.
அவ கோமணம் கட்டத்துல ஜட்டி போட்டு போறான்.
டேய் டேய், அடுக்குமாடா
ஏய்,
இல்ல, ஒரே ஒரு குதிரை கட்சி அடிச்சாந்து ராசி.
அடுக்குமா இந்த அடையாளம்.
டேய் பீமசேனா, என்னது அது?
ஆ.
ஐயோ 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 ஐயோ, யாருடா அது?
அட பாய்வோ, நானும் எங்க அக்கா தின்னமால பத்துங்க.
நீ உக்காருமா?
எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்கினாங்க.
ஆ
நானும் எங்க அக்கா தின்னமால பத்துருந்தேன்.
ஆ,
ஏதோ சவுண்டு கட்டு கூட பாரு, பொடி உரியாட்டுக்கிறேன்.
அப்ப உங்க அக்கா?
அங்கட கிடையாதுப்பா. ஏய் ஏய், நீ எப்போனா பாத்துக்கலாம், அது ஜட்டியே போட்டு கிடையாது.
ஏய் போடாங்க.
புடவை எடுத்துன்னு வந்துக்கிறான் பாரு.
பத்தியா சாமிய?
டேய் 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 வேற டேய் டேய், இங்கே வந்த, இங்கே வந்த, எதுக்கு வந்த?
அதுக்குமா ஊரு கிடக்குமா, வீடு கிடக்குமா, நாடு கிடக்குமா, நகட்டு கிடக்குமா? இது என்ன கொடுமை இது? என்ன என்கிட்ட என்ன இல்ல? யாரோ அங்க சகால்த்தி யாரு?
டேய் இரு இரு, டேய் இரு.
அங்க சகால்த்தி யாரு? யாரவா? சொல்லியா?
டேய்
சொல்லு சொல்லு, யாருன்னு சொல்லு.
பல்லு போடுறா ஜேசு பண்ண கணக்கு.
டேய் இரு.
சொல்றியா இல்லையா இப்ப?
டேய் யாரா வா. டேய்
ஏண்டா அவன் எதுவும் கேட்காத,
இதுக்கெல்லாம் காரணம் நீதானா?
டேய்
அவன் எதுவும் கேட்காத, அவன் எதுவும் கேட்காத.
முருவா, காசு இங்கதான் கொடுக்குறியா?
நான் தான்
அதான் கேட்கறேன் நானு.
வழிகாட்டி நீதானா?
நான் தான் கொடுத்தாங்க.
சொல்லலாமாடா டேய்?
யோ, நான் கூட என் சாமி நல்லவர் வல்லவர், தாலி கட்டின மனைவி தான் ஒருத்தியே ஒருத்தி ஒருத்தர் அப்படி வாரார் நான் நினைச்சேன்.
மா எடுத்து சோறு, எடுத்து சோறு, எடுத்து சோறு, எடுத்து தூக்கி சோறு. நான் சோறுடா.
நீ சும்மா சொல்றேன்தாண்டா நாங்கிறேன், நீ சும்மா சொல்றேன்தாண்டா நாங்கிறேன்.
நீங்க
சகால்த்தி கொடு சகால்த்தி கொடு.
ஏய் வழிகாட்டி, இத்தனை காலமா தெரியாம இருந்தது.
நானு
முருவா
எதுவும் பேசாத,
வழிகாட்டினா தெரிஞ்சு போச்சா?
முருவா முருவா முருவா, போய் உக்காந்துக்க போ.
அம்பலத்துக்கு வந்துடுச்சா? அட போடா.
எதுவும் பேசாத. நீ போய் உக்காரு ஒரு பக்கம், உக்காரு ஒரு பக்கம், உக்காரு ஒரு பக்கம்.
முருகா முருகா, டீ வரல வா, இப்படி வந்து உட்காரு.
ஏடா டேய்,
டீ வந்து போற போவோம். டீ வரல வா உட்காரு.
எங்கப்பா
வந்து எங்க போயிடுச்சு?
அது இல்ல, அது காலி மொத்தம் உட்காரு.
உக்காரு உக்காரு. எங்கன்னா இப்படி அப்படி நோந்து நோந்துன்னு வச்சுக்க கிழிச்சு விடுவான் அப்படியே நானு.
டேய் சவுண்ட போ. என்ன சவுண்டா பேசுற?
ஏன் என்ன என்னன்னு கேக்குறேன்?
டேய் டேய்
அது முருகா, நீ வாயை திறக்க கூடாது.
இவ்வளவு நாளா மரியாதை கொடுத்தேன், இவ்வளவு நாளா மரியாதை கொடுத்தேன்.
முருகா முருகா முருகா,
இனிமேல் சவுண்டு தான் பேசுவேன்,
என்னடி வாயாடி?
ஏ முருகா,
சவுண்டு தான் பேசுவேன்.
டேய் சுமாரு
ஏ முருகா, நீ வாயை திறக்க கூடாது. வாயை திறந்த பொக்கிலின் பல்லு சீசிடும்.
டேய், இப்ப சண்டை போடாத பேசணும்.
வந்தது வந்த சண்டை போடாத பேசு.
ஆமா.
எப்படி எப்படி கேக்குறேன்?
ஏய் ஏய் அவ சின்னவா, அவ சின்னவடி.
சாப்பிடுற சாப்பாடு கேட்டா கூட பாதி அள்ளி கொடுத்துருவேன், புடவை கேட்டா கூட பாதி கீச்சு கொடுத்துருவேன். நான் ஆம்பளை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
மா இங்க வாமா.
எல்லாம் சொல்றதுதான் நீ சொல்ற.
உக்காரு.
எதுக்கு அவளுக்கு கூட்டு வந்தீங்க? வரும்போது சொல்லிட்டு வந்தீங்களா? நான் அங்க தாண்டி போறேன், இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தியா அவகிட்ட?
ஏன் சொன்ன? ஏய் ஏய் ஏய், யார் வந்து என்கிட்ட பேசுற?
ஏண்டி என்னடி உனக்கு
ஊர் உலகத்துல ஆம்பியா கிடைக்கல, வேற ஒருத்தர் ஆம்பியா கிடைக்கல.
இல்ல தெரியாதான் கேக்குறேன்.
என்னடா?
உனக்கு ஒரு டேஸ்ட் இல்லை.
ஏன்
மூஞ்சி பாடுற அவளுக்கு சனிய.
என்னடா எனக்கு என்னடி? டேய் நீ வேலை பார்க்கல, எனக்கு என்னடி?
ஏய் ஏய் ஏய், யாரு அவ? என்ன நினைச்சிருக்கிற?
என்னடி உனக்கு?
இருடி வர, இப்படி உட்காரு. நான் ஏந்து கதைன்னு சொல்றேன், உட்காரு.
டேய்
உட்காருனா உட்காரு,
சண்டை போடாத, அவளை விட
இல்ல முருகா
உட்காரு.
அவ சின்னவ, உன்னை விட சண்டை போடாத.
முருகா,
என்ன வேலை?
என்னடா? டேய் அவன் என்னடா என்ன பார்த்து கிண்டல் பண்றா?
அவன் நடக்கிறான் பையன்.
என்னவோ சொல்ல வரா, என்னவோ சொல்ல வரா, சொல்லண்டா.
சொல்ல வாங்க, நீ உட்காரு.
பெரியவங்க சொல்லுவாங்க, கிளி போல பொண்டாட்டியா இருந்தாலும் குரங்கு போல கூத்தியா ஓடும்னு.
அப்போ வள்ளி குரங்கு மாதிரி இருக்கிறாளா?
குரங்கா இருந்தா கூட பரவாயில்லையே, குரங்கா இருந்தா கூட பரவாயில்லையே.
டேய் என் அழகுக்கு என்ன பார்த்து குரங்குன்னு சொல்றியா?
என்னவோ குறை கண்டுபிடிச்சான்.
ஏய் உட்கார்றா, உட்கார்றா,
வள்ளிமா
உக்காருமா.
உட்காரு.
முருகா வள்ளிமா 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 எய்ட்ஸ்ல அடிபட்டுக்குது போல இருக்குது.
உக்காரவா வீட்டுக்காரருக்கு மரியாதை கொடுக்குறாரு பாருமா, எப்படியே உக்காரான்றா பாருமா.
டேய்
டேய்
ஏய் எங்க பாருடா.
மா நீ ஒன்றும் இல்லை, நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
ஏய் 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 ஏய், என்ன
என்னடா? ஏய்
என்ன என்னடியா?
என்னன்னு கேக்குறேன்? ஏண்டியா வீட்டுக்காரர் மாப்பிள்ளை
என்னடி? ஏய்
தெரிவிக்கிறாடியா? அடி என் மாப்பிள்ளை உங்க அம்மா வேப்பல அடிக்கும்.
ஏய் என் மாப்பிள்ளை உன் மாப்பிள்ளை. வாடியே வாடியே வாடியே. ஏய் வாடியே.
வாடி வாடி வாடி, ஏ குறையா சகாத்தியா, குறையா சகாத்தியோ, ஏ
டேய் அவன் என்னடா கேக்குற?
ஓ இருமா இருமா, ஓ
ஏ குறையா சகாத்தியா,
ஏய் பெரிய சக்காலத்தி.
இருமா, ஓ இருமா, ஓ இருமா, இருமா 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 இருமா,
உர்ரா.
ஏய் உர்ரா உர்ரா நான் பாரு உர்ரா.
ஓ ஓ இருமா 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 இருமா.
டேய் டேய், எங்க வைக்கிற கையா?
ஏண்டா இதுவாடா தடுக்கிறது?
பழகிறோம்.
இதுவா தடுக்கிறது?
இல்ல சண்டைக்கு போனாங்க.
இதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன் சண்டை போடாதீங்க அப்படின்னு.
நான் சண்டை போடுவேன், நான் போடுவேன்.
தடுக்கிற மாதிரி எப்படி?
முருகா
எப்படி அவன் என் மாப்பிள்ளை இஷ்டம் வந்து வச்சுருக்கலாம்.
முருகா நீ போய் உக்காரு போ.
ஏய் ஏய் ஏய், உக்காரு.
நேரம் வரும்போது கூப்பிட்றேன், உக்காரு.
நீ உக்காருனா உக்காரணும்.
நீ விடாத.
ஏன்டா அவன் எங்க கண்ட போன யோகத்தை கண்ட பொண்ணு குறைய சக்கரத்தி ஊர் உலகத்துல பொண்ணா இல்லைன்னா இருக்கு.
ஓ ம் கோலை. ம் உனக்கு என்ன குறை?
எனக்கு என்னடா குறை? எனக்கு என்ன குறை? நானு ஏய் பல்ல பத்தி பேசாதடா.
பல்லு தான் குறை. பாப்பா எங்கப்பா போயிருந்த சாமியா?
மோ ஒன்னே இல்லைங்க.
எங்கதான் போயிருந்த?
என்னடா?
இப்பதான் வந்தியா?
டேய்
பஸ் கிடைக்கலையா என்ன? சரி படு, ஆட்டோ எழுப்புற படு.
மா மோ மோ மா,
இவளை பத்தி எனக்கு தெரியாது. இவ கதை கேட்டா இந்த தெருவு சிரிக்கும், அங்கங்க லோடு மரம் செஞ்சு கிடக்குறாடா.
யாரு நானா லோன் மேல திரியிறேன்?
நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
ஏன் காரிமிட்டு போனேன்? நான் மும்மூத்தி தேர்வு தெரியாத வந்தபடியா உன்னாட்ட திருட்டாம்பளை வச்சுக்கிறேன்.
தெருவேற வந்தவளா ஏன் திருட்டாமலியா?
நானு திருட்டாம்பளை வச்சுக்கிறேன்.
ஏய்
மும்மூத்தி தேர்வு கட்டின தாலிக்கு தெரியாது.
நீ ஆபத்துல பாத்துக்கிறியா?
தாலி இந்த தெருவெல்லாம் காரி போயிறாங்க, ஊர் ஊரா சுத்திக்கிறாங்க, ஊர் ஊரா காரி போயிறாங்க.
யாரு?
என்ன அடி உனக்கு?
ஏய் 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 அந்த சாப்பியை தர்றா.
ஏய் நீ வெறுமாத்திர.
டேய்
டேய் நான் மட்டும் தான் சபையாக்கிறேன், நீ எப்படி இருக்கிற?
ஐயோ
ஐயோ 75 கிலோ கிடையாது போரு.
இருடா. இன்னைக்கு அவன் 4 எலும்பு நான் என்னல நான் தெய்வான கிடையாது.
மா ஒண்ணும் கிடையாது, நான் கேட்குற மாதிரியே கேளு.
என்னடா என்னடா கேட்கும்?
அடியே சக்காலத்தி
பிசுக்குள்ள போதுடா. டேய் அடியே சக்காலத்தி சக்காலத்தி.
சொல்றேன், அடியே சக்காலத்தி, உன் வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோயை ஏன் சி சி சி.
டேய் குப்பை வந்தா கோய் சிரிக்கும், கோய் தானே போய் குப்பை சிரிக்கும். முட்டாளே.
டேய் நீ என்ன கம்முனுக்குற?
அடையாறு சரி நடக்குது.
நீ எதாவது சொல்லி கொடுடா.
பொம்பளைய பிறந்தா மட்டும் போதாது, பொம்பளைய பிறந்தா சண்டை சீண்டி வாங்கணும்.
ஆ நான் அந்த மாதிரி ஆள் தானே.
காலையில் குழாயில போய் இப்போ இப்போதான் வீட்டுக்கு வீட்டு குழாய் போச்சு.
என் சண்டையை பார்க்கலையா?
அதுக்கு முன்னால் 4 வீட்டுக்கு ஒரு குழாய் இருக்கும்போது நான் வெளியே வந்து உக்காந்து போனான்னு
ஆ என்னதுங்க?
இந்த வேலை திருமலை உக்காந்துக்கின்னு வச்சுக்கோ, தண்ணி குடிக்கிற பொம்மையத்துக்கோ புடவை அவுத்து தலப்பா கட்டிக்கின்னு மயிரில் பிடிச்சிக்கின்னு மங்க மயில் மாதிரி சிரிச்சு கிடப்பு.
யாருன்னா வெட்டி மாதிரி இருக்கு, நீ தின்ன மேல உட்காந்து சிரிச்சு கிடப்ப.
அட யார் மாதிரி தூக்கி தூர சொல்லுங்கயா.
சொல்லிக்கிட்டு
அடி சக்காலத்தி முண்டை,
அடி சக்காலத்தி முண்டை,
உன் வீட்டு கூசாட்டி வந்து என் வீட்டு நாயை ஏன் தூக்கி மோச்சி
வீட்டு கூசாட்டி வந்து என் வீட்டு
தூக்கி மோச்சி?
என்னது? டேய் டேய் டேய், என்ன சொன்ன நீ?
கூடாத.
கீச்சிடுடா வாய. கூசாட்டி வந்து நாய் தூக்கும் போதா?
நான் மாத்திட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
நீ சொல்ல வேண்டாம், நீ சொல்ல வேண்டாம்டா, நான் சொல்லிக்கிறேன். என்ன மதமா நிக்கிற பாரு.
பட்டுங்குதுப்பா.
என்னடி எனக்கு என்னடி?
ஏய் பொண்ணே, நீ எங்க கிடந்த பொண்ணு?
எங்க இருந்த பொண்ணு?
ஏத்த கிடந்த பொண்ணு?
எதுல இருந்த பொண்ணு?
பக்கம் பங்களாமுடைய சக்காலத்தி உன் கதை போல என் உள்ளங்க இருக்குது.
ஏய், உன் ஜாதகக்குள்ள என் உள்ள இருக்குது.
ஏய் நான் எடுத்து விட்டுன்னு வச்சுக்க, அப்படியே குத்தி குங்குமத்தை வச்சிருவாங்க உனக்கு.
நான் எடுத்து விட்டுடா வச்சுக்க, உலகம் ஃபுல்லா காரிமணி காரிமுறி.
ஏய் ஏய் அதிகம் பேசவே கூடாது.
என்னவா ஆடி
அதிகம் பேசுன்னு வச்ச மொத்த டேபிள் ஃபேன் எத்தனை வச்சிருவேன். டேபிள் ஃபேன் காத்துல பறந்துருவேன், காத்துல பறந்துருவேன் நீ.
எத்தாந்து வேண்டா, ஏத்தாந்து ஒன்னு ஏத்தாந்து வேண்டா.
அவன் அதிகமாக பேசினா தேங்காய் தந்து குத்திடுவோம்.
என்னடா என்ன என்ன மதமா என்ன தெனாட்டம் நின்னுங்கிற பாரு.
என்னடி என்ன பேச போற?
அடியம்மா அடியா மாப்பிள்ளை உங்க அம்மா மத்தல மாட்டு வண்டி ஓட்டுறான்.
மற்றத்தில் தான் மாட்டடி ஓட்டுறானா?
ஆயா
ஏறி காட்டில் ஓட்டினாரு.
என் மாப்பிள்ள உங்க அம்மா வேப்பில அடிக்கா.
ஓ என்ன என்னடா
என்னடி? ஏய்
ஓ சொல்லுமா, அது சொல்லுமா,
என்ன
ஒன்றும் சூடு ஆகல.
நீ சொல்லுமா, நான் சொல்லுவா.
காண்டு வேப்பிலையா என் சகாலத்துக்கு கண்டவள மாப்பிள்ளையா.
பாருடா,
எதுக்கு போய்
ஏய் அவதான் அப்படி சொல்றான்னு பார்த்தா நீயுமா?
எதுக்கு போய் நீ சொல்லு, நீ சொல்லு, சொல்லு.
ஏன் இவ மட்டும் தான் என்ன சொல்லுவாளா? நான் சொல்றேன்டா இவ கதையே. பத்தினி பத்தினின்றாங்களா பஞ்சாங்கத்துல 10 பேர் இருக்கிறாங்களா இவன் ஜாதகத்துல?
அதை சொல்லு.
ஏய் என்னடா பண்ணுவேன்?
ஜாதகம் பார்க்குற பொண்ணு அப்படித்தான் பேசுவா.
ஆமா கொலை போனாங்க சார்.
ஏம்மா அவ கதை எனக்கு தெரியுமா?
சொல்ற
அவங்க டேய் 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 டேய்
அவ கதை எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?
டேய் வாயடைச்ச பங்களாவா உங்க அம்மா இருக்கிற 10 பேர் போயிட்டாங்கடா.
அம்மா ரூம் கட்டி விட்டு வச்சுக்கிறேன், நான் 10 பேர் தாங்க வச்சுக்கிறேன்.
இவ கதையை நான் சொல்றேன்டா.
சொல்லு.
சேத்துப்பட்டி சின்னியா இவளுக்கு கைவாது கிண்ணியா.
ஏய் 7 ரூபாய் தானே ஒரு சபினா பாக்கிட்டு.
நான் என்ன கை வேண்டாம், அவன் தான் சொல்றான்.
இல்லை 7 ரூபா அவன் சொல்ற மாதிரி வச்சுக்கிறீங்க.
நான்
டேய் ஓத்தா, டேய் டோமரே, டேய் டாபரே, ஓத்தா கதை ஏங்க இருக்குதுற?
சொல்றா, ஆ சொல்றா, சொல்றா,
டேய் ஓத்தா கதை ஏங்க இருக்குதுடா? அடா ஓத்தா, ஓத்தா கதை ஏங்க இருக்குதுடா?
சொல்றா.
டேய் ஓத்தா, ஓத்தா
டேய் எப்படியா பையன் சொல்லி சொல்றா. அதே சொல்லி
சொல்ல சீக்கிரம்.
ஓத்தா எப்படியா பட்டவன்?
ஆ
ஜில்ஜிலுப்பா காசலா,
ஆ
ஜில்ஜிலுப்பா காசலா. ஓத்தா கொய்து போனா ஊரு ஊரா மேசலா.
அவ கதை எனக்கு தெரியுமா?
நீ சொல்ற, நீ சொல்ற.
நான் சொல்லட்டுமா? வெள்ளரிக்காய் வித்துச்சா வீதியில, வெள்ளரிக்காய் வித்துச்சா வீதியில, வேற வந்து புடினா குடும்பத்துல குடும்பத்துல.
ஏய் ரோட்ல நிக்கிறா ராட்டனா.
உன்னை கொஞ்ச நேரத்துல உங்க அம்மாத்துல காலை விட்டு ஆட்டணும்.
ஆட்டிட்டு போடுவோம், ஆட்டிட்டு போடுவோம்.
டேய், இவளுக்கு தஞ்சாவூர் கேட்டா இவளுக்கு சாவி இல்லாத பூட்டாண்டா.
எங்க சௌகரியம், எங்க சௌகரியம்.
எப்படி பேர் வேணாலும் போலாண்டா.
நாங்க பூட்டு போட்டு வைப்போம், திறந்து விட்டு வைப்போம். அது எங்க சௌகரியம்டா? இது எங்க ஓன் ப்ராப்பர்ட்டி.
ஏம்மா ஆகாத இருக்கிறுமா, ஆகாத இருக்கிறோம்.
சொல்ற சொல்ற
கரண்ட் கம்பத்துல காக்கா கரஞ்சா
மாத்தா பாவாட டர்ரு.
ஐயோ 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 ஐயோ.
உன் பாவாடை கிழிஞ்சு அவனுக்கு தெரியும்.
காலை பிடிப்பா, காலை ஏன் பிடிக்கிற?
எங்கடா இடிக்கிற காலை?
காலை பிடிக்காத முருகா.
ஆ
ஏய் அம்மாடா
ஆ உக்காந்துரு.
டேய், நீ சொல்ற எதுனா
டேய், வித்தார கல்வி வரவழைக்க போனாளா?
ஏய் மாத்தா எப்படியா போட்டுவா?
கத்தாயம் உங்களுக்கு கொத்தடி அடிச்சு அவளுக்கு.
இதுக்கு ஏடா நீ அமைதியா இருக்கிற, அவன் மட்டும் சொல்லாத. பாவாடை கிழிஞ்சு போச்சு, நீ எதனா சொல்லாடா.
ஏய் மாத்தா எப்படியா போட்டுவா? மாத்தா எப்படியா போட்டுவா? ரோட்டு மேல மேயுதான் காடை.
உக்காந்துரு மைனர் தான் காட்டுவாளாம் ஜாட போடா சூத்து
டேய் கோத்தாடா வித்தா
ஏடா
எல்லா கதையும் தெரியும்.
டேய்,
மோ
பசுப்பு கள்ளி நாத்துரா பால் கறக்க போனாலா கால் காம்பு ஒரே ஒரு காம்பு.
ஒரே வாய் திறந்து வாய் திறந்து
அதுதான் அதுதான்.
விடுவேனா நானு?
டெட் பாடி, டெட் பாடி. அதுதான் அதுதான்.
என்ன சாத்தாரு, என்ன சாத்தாயா, சாத்தாயா.
அவன் எப்படி படுத்துக்கிறா பாரு.
ஏய் ஏய் யாரா வா ஏது
ஏய், இவன் எப்பேற்பட்ட பொண்ணு?
கட்டின ஆம்பியா உக்காந்து நாங்க ரெண்டு பேரும் தூங்கி வரோம்.
ஜேசி மேடம் பல்லு வச்சுக்கின்னு, ஜேசி மேடம் பல்லு வச்சுக்கின்னு என்ன கீச அடிச்சிட்டாடா இவன்.
அதான் உன் பேச்சுக்கு போகாதேன்னு சொன்னேன்.
டேய், தூக்குடா தூக்குடா. டேய் பள்ளி, டேய் பள்ளி பக்கம்
பேச்சு கேட்கறியா நீ? என் பேச்சு கேட்டா தானே.
நான் என்னன்னு சொல்லுவேன்,
ஏய் கம்மு, ஏய் கம்மு, கம்மு,
நான் என் குறைய எங்க சொல்லுவேன்?
டேய்
கம்மு, கம்மு. ஏய் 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 கம்மு கம்மு கம்மு.
ஏன்றா
ஆ ஆ கம்மு
சும்மா இருக்குமான்னு சொல்ல.
இனிமேல் எனக்கு தாள் வேணாண்டா, வேணாண்டா.
கம்மு.
எனக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடு, எனக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடு.
டைவர்ஸ் பண்ணிடு.
டேய், எனக்கு சேர வேண்டிய பாத்து குடுறா.
நான் போறேன், நான் போறேன், எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன் நான்.
ரெண்டு பேரும் பிரிங்கடா.
இரு இரு, அமைதியா இரு, அமைதியா இரு. உனக்கு டைவர்ஸ், நீ போலாம். போ, கிளம்பு, போ போ.
டேய் டேய் டேய், அந்த ஆள் இருக்கணும்டா. அந்த ஆள் இருந்து கையெழுத்து வாங்கணும், பாகத்தை பிரிக்கணும்.
நான் என்னன்றேன்னா முருகா,
இது வரல காமறைய பூமறைய இருந்தது, ரெண்டு பேரும் தெரியாம இருந்தது.
ஆமா.
எப்போ இது ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சு விடு.
இட்டாந்த காமிச்சிட்டேன். ஆ
எண்ணெயும் தண்ணி இனிமேட்டு ஒன்று சேராது, சேரவே சேராது.
சேராது. ஆமா.
நான் நடுவு மதிமானு யாருக்கும் பாதகம் இல்லாமல் நான் ஒரு தீர்ப்பு சொல்கிறேன், ரெண்டு பேரும் நீங்கள் ஏற்றுக்கணும் நீங்கள்.
சொல்றா.
ஆமாம், என்னதான் இருந்தாலும் இனிமேல்ட்டு ரெண்டு ஒன்றா வச்சு ஒன்றா வாழ முடியாது.
சொல்லு.
ம்.
ஆகையினா வாரத்தில் மொத்தம் 7 நாள், 7 நாள் திங்கள் செவ்வாய் புதன் மொதல் 3 நாள் 1000 தான் இருந்தாலும் முன்ன வந்தோம்னா முன்னுரிமை.
ஆமா. ம். ஆ.
திங்கள் செவ்வாய் புதன் 3 நாள் பெரிய வீட்டில் உனக்கு வேலை.
3 நாள் அங்க. சரி.
வியாழன் வெள்ளி சனி இந்த 3 நாள் சின்ன வீட்டில் உனக்கு.
ம். இங்க. ஆ.
திங்கள் செவ்வாய் புதன் பெரிய வீட்டில், வியாழன் வெள்ளி சனி சின்ன வீட்டில்.
ம். சரி.
முடிஞ்சு போச்சா?
ஆமாண்டா.
6 நாள் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
மீதி ஒரு நாள் 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது.
ஆமா.
அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் அவங்க
டேய்
ஏய் டேய்
ஏய்,
சொல்றா பாரு தீர்ப்பு எப்படி?
ஆசை பத்தியா அவனுக்கு?
அதெல்லாம் வேணாம்டா.
மாமா கரெக்டாக திரும்பி சாமி கொஞ்சம் அங்கால வா.
ம்.
நீ அப்படி ஓரமில்ல ஒரு முருவா பார், ஒரே திருப்பு தான். அப்படியே சாமி அம்மாவை நெடுக்க போட்டு பார். பாதி நெத்தி, பாதி கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், பாதி கை, பாதி கால், பாதி
டேய்
ஏய் பாதிப்புடா, எனக்கு என்ன போடும்?
பாதிப்பு. அதனால நெடுக்க வேணாம்,
ஆ
குறுக்கு வெட்டு.
குறுக்க வெட்டிடுறேன்.
ஆ.
மேல் பாகம் இருக்கு, கீழ் பாகம் இருக்கு.
எப்பா மேல் பாக்க எனக்கு
நீ கீழே போடு,
சாமி, எனக்கு கீழ்பாகமே போதுமே.
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு.
சாமி, எனக்கு கீழ்பாகமே
ஏன்னா முக்கியமான பாகமே அங்கதான் இருக்குது. முக்கியமான பாகம்
முக்கியமான பாகமே அங்கதான் இருக்குது.
அத சாமி பா.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என் சுவாமி பாதத்தை நான் தொட்டு தொட்டு வணங்குவேண்டி. அது மட்டுமா, தினமும் பாத பூஜை செஞ்சு வணங்குவேண்டி.
ஓ அதுக்கு ஆமா.
அம்மா, நீ மேல் பாகத்துல என்ன பண்ண போற?
கீழ் பாகத்துக்கு என்னென்ன
ஏ மேல ரெண்டு பேரும் வந்து நீங்க இடுப்பு நோவுதுடா, குனிய முடியலடா.
இடுப்பு நோவுதா? அவள் தான் உனக்கு. போ, ஜிஹெச் போய் சேர்ந்துரு போ.
அம்மா, நீ மேல் பாகத்துல என்ன பண்ண போற?
என் சாமி முகத்தை பாருடா, தமிழ் கடவுள்டா, அழகு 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 அழகு, ஆண் அழகுண்டா.
என்ன? ஆ ஆ அதுக்கு
என் சாமி அப்ப அப்படியே ஒரு நாளுக்கெல்லாம் நிற்க வச்சுட்டு பார்த்து கிடப்பேன் பாரு நான்.
ஆ ஆ
ஆமா, எங்க
நீ நிக்க வச்சு பார்க்கறதுனால தான் உன்னை விட்டு அவர் அமை கூட்டுக்கிறாரு.
என்னடா பண்றது? ஆம்பளைங்க ஆயிரம் போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆளு போகுது.
சரி
அது இவங்களுக்கு சொல்லி தப்பு இல்லை. அவங்க அப்பன் சரியா இருக்கணும், உண்டாலும் சரியா இருப்பாங்க.
என்ன பண்றது?
உங்க அப்பா ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்க, ஒரு தலைமையிலையும் ஒரு பக்கத்துலயும்.
சரி சரி விடு விடு விடு. முருகா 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 விடு முருகா. பா பா.
ஒரே முருகா.
1000 தான் இருந்தாலும் ரெண்டு பேர் யாருங்க?
டேய், இவங்க யாருன்னு தெரிஞ்ச சண்டையே போட மாட்டாங்கடா. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்கடா.
என்ன சொல்றா?
உண்மைதான்டா.
அட பாய்ங்களா, இது தெரியாம எவ்வளவு நாள் நீ சண்டை போட்டு வந்தீங்க?
ஐயா தெரியலடா.
அக்காவா தங்கச்சி?
ஆமாண்டா. தங்கச்சி.
விட்டு கொடுக்குற கெட்டு போறது, கெட்டு போறோம் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டான். சண்டை இல்லாத குடும்பம் கிடையாது அம்மா. இருந்தாலும் சண்டை இருந்தால் கணவனுக்காக மனைவி விட்டு கொடுக்கும், மனைவிக்காக கணவன் விட்டு கொடுக்கும். விட்டு கொடுத்தா வந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீயா நானான்னு போட்டி போட்டுனா குடும்பத்தை எதிர்கால கேள்விக்குறியா போடும். ஏதோ ஒன்று முடிஞ்சது. தங்கச்சி பேசுமா
ஆ
குழந்தை. 1000 மா பேச.
என்னடா
அதுக்கு என்ன பேபி மாதிரி?
ஆயிரம் பெரியவில்லை.
மா பேசுமா.
ஏய், நான் பேச மாட்டேன், போடேட்டா.
அதுக்கே சூற வேஷம் மாதிரி பேசுற.
நான் பேச மாட்டேன்டா அவகிட்ட.
பேச மாட்டியா நீமா?
நானும் பேச மாட்டேன்.
பேச முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
பேச முடியுமா முடியாதா?
முடியாது.
அடி போகவே தேவையில்லை.
ஆளை பார்த்து இடம் கேட்கிறேன்டா.
நாங்க யாரு?
பேசுங்க பேசுங்க பேசுங்கன்ற முறுக்கி நிக்கிறீங்க நீங்க.
மூணு மாட்டாங்க, எங்களை பார்த்தாலும் தேவையாட்டு போறேன்.
தேவருக்கெல்லாம் தேவ அடியாள். பேசு பேசு ஆயிரம் பேசு பேசு பேசு
போ பேசுமா, போய் பேசுமா போ.
நான் பேசவே
எனக்கு நான் பேசணும்.
பேசு போ போ.
மாட்டேன்டா அவகிட்ட.
என்ன பேசு போ.
சரி, வீட்டு கொடுக்குறோம், கேட்டு போக மாட்டாங்க.
ஏய் யார் வா, போய் பேசு ஓடி.
பேசு பேசு
ஏய், யார் அவளா? ஏய்,
யார் மாதா போய் பேசுமா போ.
பேசு பேசு பேசு. சப்புல்சு.
நான் பேச மாட்டேன்.
ஏய் வள்ளி,
உம்மால வெளியே தூக்கினா
ஆ அக்கா
வள்ளி வாடிங்க.
அக்கா,
ஓடி கம்முன்னு
எதனா தப்பா பேசிட்டு இருந்தா என்ன மன்னிச்சிருங்க அக்கா.
அழகான போடிய முண்டை.
சரி இருக்கட்டும், வீட்டு கொடுத்து போறது நல்லது தானே.
ஆஹா ஆஹா ஆடாடா அடடா அடடா.
மச்சான் குட்டக்கலைக்கு குட்டக்கலைக்கு நல்லா அந்த குடும்பம் பிரிச்சு வச்சுங்க.
சிலுமிசம் சிலுமிசம். நம்ம கண்ணுக்கு ஆகவே ஆகாதாடா. ஒரு குடும்பம் நல்லா இருந்தாக்கா நம்ம கண்ணுக்கு ஆகவே ஆகாது.
ஆனா
எதனா ஒண்ணு சொல்லி பிரிச்சு வச்சாதான் நம்மளுக்கு.
எப்படியோ ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்குது.
இப்போ யார் குடும்பத்தை போய் நம்ம கலைக்கிறது?
ஒன்றும் இல்லை, ஆப்ரேட்டர் உக்காந்துங்கிறான். அவன் குடும்பத்தை போய் அவன் மொண்டாட்டிக்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு சொல்லி அவன் குடும்பத்தை பிரிச்சிடலான்றான். ஆ
இன்னும் சூப்பருன்றானு.
என்ன?
நீ ஆப்ரேட் குடும்பத்துக்கு போ, நான் காந்தி வீட்டுக்கு போறேன்.
ஆ
சுவாமி
அப்பா, இந்த நேரத்திலே ஏதோ வீணகள் கேட்கிறது.
தெரியவில்லை, என்னவாக இருக்கும்?
நாராயணம் நாராயணம். பன்னிரு விழிகளிலே
யாருடா?
பறிவுடன் ஓர் விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா சண்முகா சண்முகா.
முருகா, பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராது போதும். முருகா முருகா.
உன்னிரு பதம் நினைத்து அன்புடன் தினம் பணிந்து,
உணர்கின்றேன்.
உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து, திண்ணமாய் போற்றி நின்றால், திண்ணமாய் போற்றி நின்றால் உன்னுடன்
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியாள்
பன்னக செயல்கள் மகிழ்ந்திடும் மருகா,
பன்னக பணிந்திடும் மருகா,
பன்னக செயலில் மகிழ்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா,
பாரோர் பணிந்து போற்றிடும் குமரா,
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
அழகா முருகா.
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வ யானையுடன், வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியா, என்னை பார்த்தாலே போதும் வாழ்வில் இடரேதும் நேராதெப்போதும். முருகா முருகா.
முருகா, வள்ளி தெய்வ யானையோடு காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கும் இந்த தருவாயில் அடியாருக்கும் காட்சி கொடுக்க வேண்டும் என்று பார்த்து விட்டீர்களா?
நாரதா,
உங்கள் காட்சியை கண்டேன், மனம் மகிழ்ந்து அடியேன் எத்தனை பாக்கியங்கள் செய்திருக்க வேண்டும் தங்களை இப்படி பார்ப்பதற்காக.
இந்த இழிவழியிலே கொடுக்கும் உயர்ந்துள்ளும் படைத்த ஐயா நமது செஞ்சி நகரை சேர்ந்த
நீங்கள் வார்த்தை
நீங்கள் இருவரும் சிறப்போடு இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
நாரதா,
முருகா,
வந்த காரணம்
வந்த காரணம் காரணமில்லாமல் நான் எப்போதும் தோரணம் கட்டுவதே கிடையாது.
அதுதானே.
என் மீது கோபம் கொள்ளக்கூடாது.
ஏன்
கலகம் செய்ய வந்தீர்களா?
ஏய் தேவியாரே,
இல்லை சுவாமி, நாரதர் சென்ற இடமெல்லாம்
வாயாடி
வாயாடி சும்மாதான் இரு.
அந்த அப்படிதான் சொல்லுவாங்க எல்லாரும்.
நாரதர் வந்தால் கலகமா? சரி, நான் கலகம் செய்ய வந்திருக்கேன், அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் விருப்பப்படியே.
மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க, எல்லாம் சொல்ற மாதிரி நானும் கேட்டேன்.
சும்மா இருக்கண்டி.
அனைவரும் சொல்லலாம், தெரியாதவர்கள் புரியாதவர்கள் பேசலாம்.
சும்மாதான் இரு.
நீங்கள் பேச தகுமா? நீங்கள் யார்? எப்பேற்பட்டவர்? பொன்னுலக வேந்தன், பொன்னுலக வேந்தன் அவருடைய மகள். நீங்கள் பேச தகுமா?
இல்ல, உங்களால எங்க அப்பா எங்கெங்கயோ ஓடி இருக்கிறாங்க சொல்லியிருக்காங்க, அதனால கேட்டேன்.
நீங்கள் பேசும் வார்த்தையாது? அப்படியா?
ஆமா.
எங்கெல்லாம் போனாருங்கப்பா?
ஏய், அதெல்லாம் இங்க சொல்ல சொல்லுதா?
சும்மா இரு. நாரதா, வந்த வேலையை
முருகா, இருந்தாலும் விளையாட்டாக பேசுகிறார்கள். நல்லது நல்லது.
வாயாடி அப்படிதான் இருப்பா.
உங்களை காண வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பெருத்த ஆபத்து.
என்னவோ ஆபத்தா?
யாருக்கு ஆபத்து?
உங்களுக்கு தான் ஆபத்து.
எங்களுக்கு ஆபத்தா?
ஆமா, யாரால் தெரியுமா?
யாரால்?
கண்டன் கார்கோடு என்ற அரக்கர்கள் தோன்றி இமாச்சலம் சென்று ஈசன், ஆமா தோன்றியிருக்கிறார்கள்.
அரக்கர்கள் தோன்றிருக்கிறார்களா?
இமாச்சலம் சென்று ஈசனை கோரி அரிய பெரிய தவத்தை செய்து வரத்தை பெறலாம் என்று சென்றார்கள்.
ம் ம்
அங்கு பெற முடியவில்லை. அதனால் தங்களுடைய தாய் சக்கரத்தை சென்று வரத்தை பற்றி தங்களுடைய தாயை
என்னது, என் தாய் வரத்து கொடுத்தார்களா?
வரத்தை கொடுத்து விட்டார். வரத்தை கொடுத்தவரை சிறைச்சாலை.
வரத்து கொடுத்த தாய்க்கே சிறைச்சாலையா? எவ்வளவு ஆணவம் அந்த அரக்க கூட்டங்களுக்கு.
என்ன கொடுமை இது
புறப்படுகிறேன், அரக்கரை கொன்று திரும்புகிறேன்.
கூடாது
சுவாமி?
முருகா, பெரிய வெற்றியோடு
வெற்றியோடு வாருங்கள். அந்த அரக்கனை கொன்றுவிட்டு
வீரவாளை
என் மாமி கொடுத்த சக்திவேல் எத்தனை அரக்கர்களை எடுத்திருக்கு தெரியுமா?
சக்திவேல் ஓஹோ,
என்ன நாரதா,
இந்த ஒரு வேல் போதாதா?
உங்களை பார்த்தால் எனக்கு நகைப்புத்தான் வருகிறது.
என்ன நகைப்பு?
முருகா, அன்னை கொடுத்த ஓர் வேல் அல்ல, ஓர் ஆயிரம் வேலை கொண்டு அவன் மார்பு மீது பாய்ச்சினாலும் அவன் மாளவே மாட்டான்.
ஏன் எதனால்?
அழிக்கவே முடியாதா?
அப்பேற்பட்ட வரப்பிரசாதி வரம் பெற்றவன் அவன்.
என்ன அர்த்தம் பெற்றார்கள்
மந்திரஜாலம், இந்திரஜாலம், கோவர்ணஜாலம், 7 கோடி மந்திர இந்திரஜாலங்கள் கூடுவிட்டு கூடுபாயும் சக்தி. ஏன் மோடி வைப்பது மோடி எடுப்பது அத்தனை வரங்களுமே பெற்றுவிட்டான்.
அதனால அழிக்க முடியாது என்று உரைக்கிறாய்.
அவனை யாராலையும் அழிக்கவே முடியாது. அதனால் அவனை அழிக்க வேண்டுமென்றால் ஒரே ஒரு மார்க்கம் தான் இருக்கிறது.
எப்படி?
உன்னுடைய இறைமனையில் இருக்கிறார்கள் அல்லவா வள்ளியவர்கள்.
வள்ளி,
வள்ளியவர்கள் இப்போது குறிச்சொல்லும் குரத்தியாக உருமாற வேண்டும்.
நாரதா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
என்னது கொரப்பெண்ணா?
குறி சொல்லும் குருதியாகவா?
ஏன் வள்ளி, ஏன் சென்றால் என்ன?
சுவாமி,
என்னுடைய மனைவி கொரப்பெண்ணா?
முருகா,
சுவாமி? இத பாருங்க, மாமியை காப்பாற்ற வேண்டும் என்றால் போய் தான் ஆக வேண்டும், மாற்றிதான் ஆக வேண்டும்.
என்ன உருவத்தை மாற்றிதான் ஆக வேண்டுமா? சரி,
அங்கே சென்று என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு தேவை என் தாய் முக்கியம்.
என்ன செய்ய வேண்டும் அங்கு சென்று?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்போது வாருங்கள், நீங்கள் குறி சொல்லும் குருத்தியாக உருமாறி அந்த கந்தன் கார்கோனை சந்தித்து எனக்கு குறிவுரைக்க தெரியும் என்று சொல்லி முக்காலத்தையும் சொல்ல வேண்டும். தங்களை பார்த்து ஏளனமாக நகைப்பான். அப்படி நகைக்கும் பொழுது நான் பார்த்துக் கொள்கிறேன். பிறகு
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி,
உருவத்தை மாற்று புறப்படு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
வெற்றி உனக்கே வள்ளி. நீங்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நாங்கள் இருவரும்
என்ன செய்ய வேண்டும்?
இப்போது இந்த உருவத்தை மாற்றி ஜோயனாகவும் அவர்கள் ஜோயிச்சாகவும்
மாற்றி நாரதா, நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
என்ன இது?
கேவலம் ஒரு ஜோயனா நானா? அது முடியாது.
முருகா,
ஆயிரத்தி பெண்களில் ஜோதியாக உந்த முருகனா ஜோயனாக போவது, தேவேந்திர மகன்ல நானா ஜோயிச்சா போவது?
தாயே, தவறாக நினைக்கவே கூடாது. அப்படி சென்றால்தான் அவனை சூழ்ச்சியால் தான் வெல்ல முடியும். நேரடியாக சென்றால்
உருவத்தை மாற்றி சென்றால் தான் அந்த அரக்கர்களை கொல்ல முடியும் என்று உரைக்கிறார்.
உண்மை.
இவ்வளவுதானே எங்களுக்கு தேவை.
இவ்வளவுதான் முருகா.
என் தாய் முக்கியம்.
ஆமா,
என்ன உருவம் எடுத்தாலும் பரவாயில்லை.
நல்லது.
தேவயானை, உருவத்தை மாற்றவும் புறப்படு.
சுவாமி வாங்க போகலாம்.
வா.